Welcome to Kushimom channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மைண்டையும் மனசையும் வந்து எப்படி ரிலாக்ஸாக பாசிட்டிவாக வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் மேலே தான் வந்து நான் ஷூட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பாவையும் வந்து நல்லா குளிக்க வச்சுட்டு, அவங்களுக்கு வந்து குளிக்க வச்சதுக்கு அப்புறமே ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா snacks அந்த மாதிரி தான் வந்து நான் கொடுப்பேன். பால் வேணுமா ஃப்ரூட்ஸ் வேணுமான்னு அவங்க கிட்ட ரெண்டு ஆப்ஷன் கேட்டேன். அவங்க வந்து ஃப்ரூட்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து வாழைப்பழம் ஆப்பிள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதை கட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள சைடில் வந்து கையை விட்டு அவங்க எடுத்து சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் நீங்களே பார்க்க சொல்ல தெரியும். அந்த ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள ஆப்பிள் வேணும் வேணும்னாங்க. பாப்பா வந்து தோலோட வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அது தோலோட சாப்பிட்டா அடைக்கிற மாதிரி இருக்குன்ட்டு தோலெல்லாம் வந்து நல்லா பீல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த பீலர் வந்து ஒரு பக்கத்தில் இருக்க லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வச்சு கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் ஈஸியாக முடிகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி வந்து காலையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பச்சை பட்டாணி எனக்கு பிடிக்கவே இல்லை. பட் இப்போ வந்து அதிகமாக வந்து விரும்பி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து லஞ்சு வந்து நான் பிரிஞ்சி தான் செஞ்சுருந்தேன். சரி கொஞ்ச நேரம் கொஞ்சம் மட்டும் வந்து எடுத்து செஞ்சுட்டு மீதி வந்து அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். நம்மளுக்கு மனசு வந்து நம்ம மனசையும் மைண்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு குழந்தைகிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசணும். நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை செய்யும் போது அவங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணும். அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து எப்படி வந்து அதுக்கான ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத குழந்தைங்கிட்ட கொஞ்ச நேரம் வந்து கற்றுக்கணும். நானும் கொஞ்ச நேரம் எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து நானும் அந்த கொஞ்சம் எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருப்பேன். நான் என் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணுன்னா கொஞ்ச நேரம் வந்து நான் பேச மாட்டேன். நான் பாப்பா கிட்டன்னு இல்லை, நார்மலாகவே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குப்பா, கொஞ்ச நேரம் வந்து நான் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் போல் நான் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்ட பேசுவேன். அவங்களும் வந்து சொல்லுவாங்க, எதுக்கு டென்ஷன் ஆகுற, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்க அவங்க எனக்கு ஏதாச்சும் ஒரு ரிலீஃபாக வந்து ஒரு விஷயம் சொல்லும் போது அதுக்கப்புறம் வந்து ஸோ தேவையில்லாத விஷயத்துக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி இருக்க ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போதும் மனசுக்கும் சரி மைண்டுக்கும் சரி ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அப்படின்னா எனக்கு காலையில் எழுந்ததுமே முதல்ல அந்த விநாயகர் பெயிண்டிங், அந்த டெக்கரேட் விநாயகர் தான் பார்ப்பேன். எனக்கு மைண்டுக்கும் சரி மனசுக்கும் சரி அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக பாசிட்டிவாக இருக்கும். இந்த செடிங்கள்லாம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பிளான்ட் எல்லாம் வச்சிருக்கேன். பட் எனக்கு அதெல்லாம் வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற சொல்லவும் சரி, அந்த செடிங்கள்லாம் வந்து கட் பண்ண சொல்ல எல்லாமே ஒரு ஒரு பிளான்ட்டை பார்க்க சொல்ல எனக்கு மைண்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். கட் பண்ணி வைக்க சொல்ல தோணும், செடியெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் நம்ம அதை விரும்பி செய்யும் போது நம்ம மனசுக்கும் மைண்டுக்கும் சரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதுவும் இந்த செடியை ப செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற சொல்ல அந்த அட்டை பூச்சி பார்த்துட்டேங்க. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் தூக்கி போட்டு செடிக்கெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் வந்து விட்டுட்டு இருந்தேன். விட்டுட்டு இந்த பாட்டிலில் வந்து செடியெல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன், அழுவிடுச்சுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து அந்த வேரெல்லாம் வந்து நல்லா க்ரோத் ஆகி வந்திருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்கும். இந்த பாட்டிலுக்கு வந்து ஒரு கதை இருக்குன்னு கூட சொல்லாங்க. நாங்கள் கோவிலுக்கு போக சொல்ல பாதாம் பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே எங்கள் ஊரில் வந்து லோக்கல் ஷாப்பில் பாதாம் பாட்டில் கேட்டது கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் போய் கோவிலுக்கு போக சொல்ல அங்கே பாதாம் குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ அவங்க கிட்ட வந்து பாதாம் பாட்டில் வந்து கேட்டுருந்தோம். ஒரு பாட்டில் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. காசு கொடுத்து தான் ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்து அதில் வந்து மணி பிளான்ட் வந்து கட் பண்ணி கட்டிங்கில் தான் வச்சுருந்தேன். பட் வேர் வந்து நல்லா க்ரோத் ஆகி ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை சுற்றி பார்க்கறதுக்கும் சரி, நம்ம இந்த ஒரு சில வேலைகள்லாம் வந்து நம்ம அப்படியே விட்டுருப்போம். நம்ம வந்து பொறுமையாக செஞ்சுக்கலாம் பொறுமையாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையை கூட நம்ம சேர்த்து வச்சு செய்யும் போது அவ்வளோ ஒரு மைண்டுக்கு வந்து மை மைண்டுக்கும் மனசுக்கும் சரி ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். அதை லாஸ்ட்டாக சேர்த்து செய்ய சொல்ல வரும் பாருங்க ஒரு கோவம், இதுக்கு முதலே செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி கூட எனக்கு தோணும். சரி, எல் அந்த செடியெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் மாற்றி வச்சதுக்கு அப்புறமா என்னோட முடிக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னுடைய பழக்கத்தையும் வந்து என்னோட பாப்பாவுக்கும் வந்து நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளிக்கிழமை தலை குளிக்கிறாங்கன்னா மறுநாள் வந்து உடனே எண்ணெய் வச்சு அவங்களுக்கும் வந்து தலைவாரி விடுவேன். இந்த பழக்கம் நான் இல்லைனாலும் சொல்லி என்னுடைய பாப்பாவுக்கு வந்து அந்த பழக்கம் வந்து கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பா கிட்ட சொல்லுவேன், எண்ணெய் வச்சாதான் முடி நல்லா வளரும் அப்படின்னு. அவங்களும் அந்த முடி நல்லா வளரணும் அந்த ரீசனுக்காகவே வந்து அடிக்கடிக்கு வந்து இப்போ நான் எண்ணெய் வைக்கணும்னு சொன்னாலே வந்து வச்சுக்குவாங்க. பட் தலை வாரணும்னு சொன்னா மட்டும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்து இந்த துணியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் பாத்திரம் பிடிக்கிறதுக்குலாம். அந்த துணியெல்லாம் வந்து ஒரு சில பாத்ரூம்ல போய் வாஷ் பண்ணுவாங்க. நானும் ஸ்டார்டிங்ல வந்து பாத்ரூம்ல வாஷ் பண்ணியிருக்கேன். அப்புறமா யோசிப்பேன், கிச்சனுக்குன்னு யூஸ் பண்ற துணியை போய் பாத்ரூம்ல போய் வாஷ் பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் வந்து அதுல வந்து நம்ம ந இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பையும் துடைப்போம், அடுப்பெல்லாம் துடைக்கும் போது ரொம்ப அழுக்காயிடும். அதெல்லாம் வந்து போகணுன்றதுக்காக சுடு தண்ணியை வந்து நல்லா நல்லா லைட்டாக சுட வச்சுட்டு பக்கெட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு லிக்விட் மாதிரி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சிட்டோம்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். நான் இந்த இரும்பு கடாய் வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. இதோட லாங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இந்த இரும்பு கடாய் வந்து எப்படி சீசனிங் ப பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் இரும்பு கடாய் வந்து சீசனிங் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த சாதம் வடித்த தண்ணியை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா ஊற்றி வச்சாதான் நல்லா வந்து பழகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம அப்படிலாம் வேணாம், இது வந்து வேற மாதிரி வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிட்டு அந்த ஆறு குழியிலே வந்து போட்டு நல்லா வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து அதை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது ரெண்டு டைம் அதுக்கப்புறம் நல்லா பண்ணி கழுவிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆம்லேட் ஊற்றுறதுனால வெங்காயத்தை வந்து எல்லா குழியிலும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் ஊற்றி பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆம்லேட் ஊற்றி பார்த்ததுனால இந்த ஆம்லேட் வந்து நான் சாப்பிடல, எனக்கு பிடிக்கவும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் வந்து தோசை மாவு வந்தது, அதில் வந்து குழி பணியாரம் வந்து செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தோசை மாவுலேயே வந்து ஊற்றி பார்த்துருந்தேன். சீரியஸாக ரொம்ப வந்திருந்தது. நல்லா பழகுன மாதிரி, நல்லா ஒரு பழகுன குழி பணியார கல் மாதிரி வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சீசனிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு இந்த டெக்னிக் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கண்டினியூ பண்ணுங்க. சரி, பாப்பா வந்து ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட நூடுல்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படிதான் வந்து நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்துருந்தேன். ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க பாப்பாவுக்கு வந்து அதெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வந்து சப்பாத்தி மாவுல வந்து செய்யலான்னு சொல்லிட்டு மாவெல்லாம் பசஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இதுக்கு வந்து அச்சு வந்து இந்த முறுக்கு அச்சு மூணு ஹோல்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா, நான் அதை தான் போட்டுட்டு இருந்தேன். இதுக்கு வந்து அந்த நூடுல்ஸ் வர அச்சு வந்து இல்லை. சரி இதுதான் வருமான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தா அந்த முறுக்கு அளவுக்கு தடிசா வந்து இருந்தது. சரி இது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நார்மலாக சப்பாத்தி கட்டையில வந்து உருட்டிட்டு கத்தியில வந்து கிராஸ் கிராஸாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த மாதிரி தான் வந்து நூடுல்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கிராஸ் கிராஸாக நம்ம கட் பண்ணும்போது ஒரு ஒரு லேயராக வந்து கத்தியில நம்ம எடுத்துட்டு அது மேலே வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தூவி விட்டோம்னா மாவு வந்து ஒட்டாது. இந்த மாதிரி தான் வந்து செஞ்சிருந்தேன். இதெல்லாம் வந்து நான் டக்குன்னு அவ்வளோ டீட்டெயிலாக காட்டியிருக்க மாட்டேன். லாங் வீடியோவில் வந்து சாரி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நூடுல்ஸ் வந்து வீட் நூடுல்ஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எல்லாரும் லாங் வீடியோவில் தான் காட்டுவாங்க, பட் வந்து நான் ஷார்ட்ஸில் தான் வந்து காமிச்சிருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் பிளான் பண்ணது ஒன்று, பட் கடைசியில் வந்து ரொம்ப சொதப்பிடுச்சு. சரி இருந்ததை வச்சு வந்து டக்குன்னு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நானும் செஞ்சிருந்தேன். சூப்பராக வந்து இருந்தது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து நம்ம ஊற வச்ச அந்த கிச்சன் துணி வந்து நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து நல்லா ஊறிடுச்சு. கையில வந்து நல்லா கசக்கி எடுத்தாலே அதோட அழுக்கெல்லாம் ஃபுல்லா வந்துடும். இதுக்கப்புறம் வந்து கிச்சன் துணியெல்லாம் வந்து பாத்ரூம்ல வந்து துவைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி கண்டி இப்போ ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு மாசமா வந்து நான் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இப்போ கையிலே தான் வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா அழுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப சூப்பரா வந்து பளிச்சுன்னு இருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரிக் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாப்பா வந்து வீடு ஃபுல்லா டாய்ஸ் எல்லாம் கொட்டி வச்சுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. ச அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிடுங்க.